இப்போ நம்ம மூணாவது பாடல் பாடுவோம். மூணாவது பாடல். ஓங்கி உலகளந்த உத்தமன் பெயர் பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெருஞ்செந்நெல் ஊடு கயலுகள பூங்குவளை போதில் பொன்வண்டு கண்ப பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி. யார் ஓங்கி உலகளந்தது? இந்த வாமன அவதாரத்துல வந்த நாராயணன். அவன் மூணடி மண் கேட்டான் அப்படிங்கிறதுக்காக இந்த பாட்டை மூணாவது பாட்டா வச்சிருக்காங்க. எப்படி பாருங்க, வாமனன் மூணு அடி மண்ணுக்கு தானே கேட்டான். அந்த மாதிரி இந்த மூணாவது அடிக்கு மூணாவது பாட்டுக்கு இந்த மூணு அடி மண் கேட்டா வாமன அவதாரத்தை பாடியிருக்காங்க. ஓங்கி உலகளந்த உத்தமன் வாமனனுடைய பேரை பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீடாரினால். இந்த பாவை நோன்புக்கு முதல்ல காலையில் எந்திரிச்சோடனே குறி குளிச்சு எல்லாம் பண்ணோம்னா எப்படி என்னென்ன நடக்குமா, இந்த நன்மைகள் பத்தி சொல்றாங்க. நம்ம எப்பயுமே அப்படிதானே, ஏதாவது ஒண்ணு பண்ணணும்னா what is in there for me அப்படின்னு தானே கேட்போம், நமக்கு என்ன அப்படின்னு தானே கேட்போம். ஸோ என்னென்ன நடக்கும் அப்படின்னு சொல்றாங்கன்னா, தீங்கின்றி எந்த விதமான கெடுதலும் இன்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்யுது. நம்ம பா பாவை நோன்பு இருந்தோம்னா உலகம் முழுக்க நாடு முழுக்க மாசத்துக்கு மும்மாரி பொழியுமா. மும்மாரி பொழிஞ்சு ஓங்கு பெருஞ்சென்னல், அதாவது வயல்கள்ல இருக்கிற நெல் வந்து அவ்வளவு செழிச்சு வளருமா. ஓங்கு பெரு சென்னல் அவ்வளோ ஓங்கி வளருமா. அந்த சென்னல் ஊடு கயலுகளை, அதாவது அந்த சென்னல் அப்படியே ஓங்கி வளர்ந்திருந்தாலும் அவ்வளோ தண்ணி நிக்குமா. அங்க அந்த தண்ணியில வயல்ல இருக்கிற தண்ணியில மீன் விளையாடுமா. கயல்னா என்ன, மீன் தானே. ஸோ அந்த கயல்ல மீன் விளையாடுமா. அந்த அளவுக்கு தண்ணி அவ்வளவு சர்ப்ளஸா இருக்குமா. இன்னைக்கு நம்மளுக்கு தண்ணி தானே இதா இருக்கு. இப்ப கூட எல்லாரும் என்ன சொல்றாங்க, தேர்ட் வேர்ல்டு வார் ஒன்று வந்ததுன்னா அது தண்ணிக்கு தான் வரும்னு சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி இல்லாம மாதம் மும்மாரி பொழிஞ்சு நல்ல சென்னல் வளைஞ்சு அந்த சென்னல்ல இருக்கிற வயல்ல கூட மீன் விளையாடுற அளவுக்கு தண்ணியே தண்ணி பஞ்சமே இல்லாத குறைய போக்குமா. அதுக்கப்புறம் பூங்குவளை போதில் பொறிவண்டு கண் படுப்ப. இந்த பூங்குவளை மலர் குவளை பூ இருக்கும் இல்லையா, அந்த சங்குப்பூ மாதிரி, அதுல வந்து கண் பொறிவண்டு அப்படியே கிர்ன்னு இது பண்ணுமா. அது வந்து தேன் குடிக்க வந்து கிறங்கி நிக்குமா. அவ்வளவு குவளை பூக்கள் பூக்கும். ரொம்ப முக்கியமானது, வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள். அதாவது எப்படியா, நீங்க என்ன பாத்திரம் எடுத்துட்டு போறீங்களோ அந்த அளவுக்கு குடம் நிறைக்குமா. இப்போ நீங்க பெரிய குடத்தை எடுத்துட்டு போய் பால் கறந்தீங்கன்னா அந்த குடம் ஃபுல்லா பால் கொடுக்குமா. சின்ன சொம்பு எடுத்துட்டு போய் பால் கொடுத்தீங்கன்னா அந்த செம்பு நிறைய பால் கொடுக்குமா. அந்த மாதிரி வள்ளல் பெரும் பசுக்கள் நிறை என்ன குடம் எடுத்துட்டு போறோமோ அந்த குடம் நிறைய நிறைய பால் கொடுக்குமா ப பசுக்கள். அப்ப பசு எவ்வளவு செழிப்பா இருக்கணும், அதை வளர்க்குறவங்க எவ்வளவு செழிப்பா இருக்கணும். வள்ளல் பெரும் பசுக்கலாம் இல்லைன்னு சொல்லாம கொடுத்துக்கிட்டே இருக்குமா. அப்படிப்பட்ட நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய். அந்த மாதிரி என்னைக்குமே நீங்காத செல்வம் நிறைந்து நிறைந்து வளரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த விரதம் வந்து அந்த அளவுக்கு ஒரு செல்வ செழிப்பு தரும், எவ்வளோ இல்லை என்று சொல்லாத ஒரு நிலை தரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது யாருக்கு மட்டுமா? உலகத்துக்கு முழுக்கவா. சுயநலமா அவங்க வந்து நமக்கு கொடுத்தா போதும் அப்படின்னு இல்லையா. அந்த மாதிரி ஒரு ஆம், இந்த பகவானை நினைச்சு நமக்கு மார்கழியில காலையில எந்திரிச்சு குளிச்சு நீராடி பூஜை பண்ணோம், சாமியை நினைச்சோம்னா இது எல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எவ்வளவு அழகான பாடல் இல்ல?